நமக்கு ஞானத்தையும் புத்தியையும் அருளும் நல்ல கர்த்தருக்கு துதியும் கனமும் உண்டாகட்டும். இந்த நாள் ஜெபிக்க வேண்டிய வேத வசனம் யோபு பன்னிரெண்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம். முதியோரிடத்தில் ஞானமும் வயது சென்றவர்களிடத்தில் புத்தியும் இருக்குமே. துதிப்பதற்கு யோபு பன்னிரெண்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். அவரிடத்தில் ஞானமும் வல்லமையும் எத்தனை அதிகமாயிருக்கும், அவருக்கு தான் ஆலோசனையும் புத்தியும் உண்டு. ஒரு பிள்ளை பிறந்து வளரும் பொழுது அது நல்ல ஞானத்தோடும் அறிவோடும் இருக்கணும்னு தான் ஒவ்வொரு பெற்றோரும் எதிர்பார்ப்பாங்க. அப்படி இல்லாத போது அது நிச்சயமாகவே அவங்களுக்கு ரொம்ப துக்கமும் வேதனையும் தரக்கூடியதா இருக்கும். அது மாதிரி தான் கிறிஸ்துவுக்குள்ள நாம பிறந்த நாள் முதல், அதாவது நாம ரட்சிக்கப்பட்ட நாள் முதல் கர்த்தர் ஒவ்வொரு நாளையும் நம்முடைய ஆவிக்குரிய வளர்ச்சியை எதிர்பார்க்கிறார். நாம கிறிஸ்துவுக்குள்ள தேறினவர்களா இருக்கணும். ஆவிக்குரிய அறிவிலும் பலத்திலையும் ஞானத்திலையும் நாம நாளுக்கு நாள் வளரணும்னு கர்த்தர் நம்மை குறித்து எதிர்பார்க்கிறார். அதனால நாம வேத அறிவில நாளுக்கு நாள் தேர்ச்சி அடையவும், கர்த்தருடைய வசனத்தை கை கொண்டு அதுல நிலைத்திருக்கவும் கர்த்தர் கிருபை செய்யணும்னு அவருடைய ஆலோசனையை நாள்தோறும் நமக்கு தந்து கர்த்தர் அவருடைய வழிகள்ல நம்மளை நடத்தணும்னு ஜெபிக்கலாம். துதிக்க வேண்டியது ஞானத்தின் ஊற்றும் உறைவிடமாய் இருக்கிற கர்த்தர் நமக்கு நிறைவான ஞானத்தை தந்து நமக்கு வேண்டிய ஆலோசனைகளையும் கொடுத்து நம்மை வழி நடத்த வல்லமை உள்ளவராய் இருக்கின்றபடியால் நாம் அவரை நன்றி நிறைந்த இருதயத்தோடு துதிக்கலாம்.